ஆண்டிக் மாலையில் எல்லாரும் 20 பவுன் பார்வையாக பிரமாதமாக போடுவாங்க. நம்ம 20 பவுனுக்குரிய பார்வையை 10 பவுனில் அமைச்சிருக்கோம். அப்படியே ஜொலிக்க ஜொலிக்க ஜொலிக்க. அதே மாதிரி முத்து, பவளம், ரூபி எல்லாமே வைக்கிற இடத்துல நம்ம தங்கத்தாலே டிசைன் பண்ணியிருக்கோம். நம்ம பற்றையில் பிரயோத்தியமாக அம்சமாக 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 அப்படியே அட்ராக்டிவாக பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பிரம்மாண்டமான மாலை உங்களுக்கு 10 பவுன்லேயே நம்ம ஐயனாரில் கிடைக்குது.
இது வந்து கலரை பிரித்து கொடுக்காம இருக்கிறதுனால.
இதெல்லாம் 20 பவுன்னா தான் உங்களுக்கு வந்து இவ்வளோ பார்வை கிடைக்கும். இதை உங்களுக்கு 10 பவுன்லேயே உங்கள் ஐயனார் பிரமாதமாக செஞ்சுருக்கு. இது உங்கள் ஐயனாரில் தான் முடியும். நம்ம ஐயனார் பற்றையில் அம்சமாக உங்களுக்கு ஆண்டிக் மாலை தயாராகிட்டு இருக்கு. கல், பவளம், ரூபி எல்லாமே நீக்கிட்டு தங்கத்திலே சொலிக்க சொலிக்க செஞ்சுருக்கோம். வாழ்க வளமுடன். உங்கள் ஐயனாரில் வந்து உங்கள் ஆர்டரை முன்பதிவு செய்ய வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.